அப்பா வீட்டுல கிடையாது. காலை வர சொல்ல அப்பா கிட்ட உனக்கு. ஏய் சித்தடி பண்ண நானு நான் சித்தடியே.
பாத்து பாத்து அழகான குழந்தைகள் ஒரு நல்ல ஒரு எண்ணத்தோடு இப்படிப்பட்ட ஒரு பெண் இருக்கணும்னு ஒரு நல்ல விஷயம். அதெல்லாம் அது யாரும் தப்பா நினைக்கக்கூடாது. எந்த ஒரு உணர்வோடு இந்த மாதிரிலாம் ஒரு பெண் நம்ம ஊர்ல இருந்தாலும் என்ன ஆகும் என்று எல்லோருக்கும் தெரியும். யாரும் சொல்லித்தர அவசியம் கிடையாது. அவர்கள் சொல்லி நீ திருத்தலன்னா நீ பொம்பளையே இல்லை.
சரி தேவையா நான் தான் என் வீட்டை தேடி எதுக்கா ஆம்பளைக்கு வந்தானுவ?
நீ
நான் தேவையா? அப்ப அவனுக்கு தான் நான் தான் தேவையா?
ஏன் வரானுங்க?
ஆம்பளை எவ்வளோ தேடி எதுக்கு வரான்?
எதுக்கு வராங்க?
ம்
ஒரு பெண் இடம் கொடுக்காம எந்த ஆடும் வர மாட்டான்.
ஆ கேட்டுக்காது.
நீ விட்டா பேசிட்டே போவ.
அப்பா நம்ம முன்னாடி வாடாமா வாண்டா போய் படுக்க மாட்டேன்.
இவளை என்ன பண்ண சொல்றது
ஊசியில் ஒரு இடம் கொடுத்தா ஆம்பளை வருவான்.
ஆஹ் அதான் ஆஹ்
என்ன பேச்சு பேசுறேன்?
நக்கத்துக்கு வந்து நக்கத்துக்கு வந்தா நக்கல பையா நக்கத்துக்கு வந்தா
நியாயமான வார்த்தை அதான்டி. ஒரு ஆடவன் இடம் கொடுத்தால் ஒரு பெண்ணால் தான்
என்ன பேசுற? என்ன பேசுங்க?
நியாயமா நியாயமா அதான் உண்மை, அதான் உண்மைடி.
இருவார் இருவார். என்னது எத்தனை ஒரு பாத்தியா?
என்னடா ஊசியில் வைக்க இடம் விட்டீங்கன்னா ஆம்பளை வரான்.
நக்கத்துக்கு என் வீட்டுக்கு வந்தா நீங்க
அதான்
ஆம்பளை ஏன் வரான்? வீட்டுல பொருள் இல்லை வாழ்ந்து போவாங்க.
நியாயமான வார்த்தை, தவறு இல்லை. சிந்திக்கணும். ஒரு பெண்ணால் தான் ஆட வைக்கிறான்னு சொல்ற நியாயம். இடம் கொடுக்கின்றாய், வா என்றாய் வருகின்றாய்.
எனக்கு பணம்?
நீ கோபத்தோடு போடா சொல்ல எப்படி வருவான்?
ஐயோ
யாரால கேட்டுறாங்க?
நானா
ஒரு பெண்ணிடம் கொடுக்கின்றான், ஆடவன் செல்கின்றான். வரும்போதே போடான்னு சொல்ல எப்படி வருவான்? எவன் வருவான்? இவளுக்கு திருந்தவில்லை. நீ சாபத்தை கொடுப்பவனுக்கு வழி கிடையாது.
சாப்பிடுமா வேணாம் தாயி.
ஆமாடி, காம இச்சையால் பல குடும்பத்தை அழித்து நடுத்தருவுக்கு அழைத்து வந்தவன் நீ. ஒரு கொட்டாங்கச்சி கூலி வந்தேன், கொடுக்காத பாவியாகிவிட்டான்.
ஐயோ
கொடுக்கடி சாபம் வழியிலிருந்து இப்போது கொடுக்கிறேன். தீராத வயிற்று வலியால் நீ துடிக்க வேண்டும், நீ துடிக்க வேண்டும்.
அம்மா ஐயோ அம்மா
உன் அத்தம் ஓடு உடம்புல. அதாவது காம சோத்திற்கு ஆசைப்பட்ட பல குடும்பம் இருக்கின்றாய். அந்த உதிரம் உனக்கு யோனின் வழியாக போய்கொண்டு விலைப்படுக்கிறது, போய்கொண்டே இருக்கிறது.
தாயே தாயே தாயே.
எப்போது கெட்டு நொந்து மனம் திருந்தி திருவேற்காட்டு ஆலயத்திற்கு வருகின்றாயோ அன்று உனக்கு சாவை மோச்சனம். ஓடி
அம்மா நீ ஒரு பெத்தாடி தாயி. இப்படி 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 அழித்து விட்டாய். இது நீதியா நியாயமா தர்மமா? உதவிப்பட்டது போய்கொண்டு இருக்கின்றது. வைத்து தீர வேண்டும் தாயி. நீங்கள் தான் நம்மளை காப்பாற்ற வேண்டும் தாயி.
முடியாதடி.
இந்த பாவிடன் மனமறிந்து
உனக்கு எவ்வளவு சந்தர்ப்பம் கொடுத்தோம். இருப்பது உமையிலிருந்தும் நீ வீண் வார்த்தை பேசிக் கொண்டு தாமரோட பற்றி சாபம் கொடுத்ததுதான்.
தாய், இந்த பாவிடன் மனமறிந்து இந்த தவறு நான் செய்யவில்லை. ஏய் ஏய் பப்படா அம்மா, இந்த பாவிடன் மனமறிந்து யாருக்கு இந்த தீங்கும் நான் செய்யவில்லை. பாவி தாயாக ஏற்றுக்கொண்டது நான் கிடையாது. என் வாழ்க்கை கெடுத்த பாவி நான் உங்கள் வாழ்க்கையை கெடுத்தார்களே. எனக்கு இப்படிப்பட்ட சாபத்தை அளித்து விட்டாய் அப்பா. என்னை மன்னித்து விடுங்கள் தாய், என்னை மன்னித்து விடுங்கள் அப்பா. அம்மா தாயி, தாயி திரிசூலி அங்காள மாறி ஓங்காரி மாரியம்மா அலங்காரி பூமாரி மாரியம்மா.
தாயி திரிசூலி அங்காள மாறி ஓங்காரி மாரியம்மா அலங்காரி ஓங்காரி மாரியம்மா.
தாயி திரிசூலி அங்காள மாறி ஓங்காரி மாரியம்மா அலங்காரி பூமாரி மாரியம்மா.
என் முன்னாலே மங்களமே நேரிடம்மா. தாயி திரிசூலி அங்காள மாறி ஓங்காரி மாரியம்மா அலங்காரி ஓங்காரி மாரியம்மா.
அம்மா, இந்த பாவி மன்னித்து விடுங்கள் தாயி. நீங்கள் தான் என்னை காப்பாற்ற வேண்டும். ஏன் தெரியுமா?
மன்னிக்க
குதிரைவாகப்பட்டது போய்கொண்டே இருக்கின்றது தாயி.
குதிரை போகட்டும், தீராத வயிறு துடிக்கட்டும். கேட்டு மனம் நொந்து பல குரு நடுத்தரவுக்கு அழைத்து வந்து ஒவ்வொரு பிள்ளையும் கதறவும், மாங்கல்யம் சுற்றிய ஒவ்வொரு பெண்ணும் கணவனை பறிகொடுத்து கதறவும் காரணம் நீதாண்டி. அந்த பாவத்தை சுமக்க வேண்டும், அனுபவிக்க வேண்டும். மனம் திருந்தி கேட்டிருந்து சாகும் தருவாயில் திருவேற்காடு வந்தால் சாவை விமோசனம் அளிக்கின்றேன். உன் உயிர் பெற்று போ.
வருகிறேன் வருகிறேன் தாயி, வருகிறேன் அம்மா.
ஓடி ஓடி ஓடி. இவளை அழைத்து இவளை அடக்கி அல்ல, இவளை சங்காரம் செய்ய முடியாது. திருந்த வாய்ப்பளித்தேன், திருந்தவில்லை. அதனால் தான் சாபத்தை கொடுத்தேன். சாபத்திற்கு விமோசனம் நோக்கி வருகின்றாளா, மனம் திருந்துகின்றாளா, பொறுத்திருந்து பார்க்கிறேன். வருகிறேன். திருவேற்காடு சென்று கருமாரி அம்மனாக அஷ்டமம் செய்து ஆலயத்திற்கு அமர்கின்றேன். வருகிறேன்.
யாரும் சிரிப்பது? என்னை பார்த்து யார் என்னை நகையாடுவது?
நாங்கள் தான் தேவர்கள்.
தேவர்களா? ஏன் என்னை பார்த்து சிரிக்க வேண்டும், என்னை நகையாட வேண்டும்?
அவமானம், அவமானம்.
அவமானம்.
தேவர் உலகத்துக்கே அவமானத்தை தேடி வைத்து விட்டாயே தாயே.
நான் தேவலோகத்துக்கு அவமானம் தெரிவித்து விட்டேனா?
ஆம், ஆமாம்.
எப்படிப்பட்ட அவமானம் தெரிவித்தேன்?
நீயா உலக மாதா, உலக மக்களுக்கெல்லாம் தாயா விளங்கக்கூடிய நீ, ஆதிபரா சக்தியாகி நீ கேவலம் பூ உலகத்து பெண்ணின் வயிற்றிலே ஜனித்து இப்படி வந்திருக்கின்றாயே, நீ தேவருக்கெல்லாம் அவமானம். சீ, நீயும் ஒரு தாயா.
உலகத்திற்கெல்லாம் தாயாகியவன் நீ. அப்படிப்பட்ட மும்மூர்த்தி ஈசன் படியளக்கும் கர்த்தன் சிவகாமி நேசன் படியளக்கும் முனீஸ்வரன் மனைவியாக இடமாக பெற்ற பரமேஸ்வரன் நீ கேவலம் பூ உலகம் சென்று அற்ப மானிட பெண்கள். ஏண்டா உட்கார்ந்து என்னுடைய அம்சப்படுத்த என்னுடைய குலமாக அற்ப பெண்களா? அந்த கருவுக்குள் எடுத்தாயே நீ சக்தியான இந்த பிறப்பை இந்த அவதாரத்தை தேவர் அசிங்கப்படுத்தி எல்லை நகையாடுகின்றார்கள். என்னை பத்தி தப்பிடா. ஆனால் கருவை சுமந்து ஒரு ஜீவனை உருவாக்குகின்ற என்னுடைய அம்சப்படுத்த தாய் உள்ளங்களை அற்ப மானிட பிறவி வயிற்றிலே என்று எப்போது உரைத்தாயும் விடமாட்டேன். உனக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டேன். அடே தேவர்களே, இதை வார்த்தாயா? ஒவ்வொரு அதரம் அரக்கனையும் அழித்து அவன் கபாலங்களை மாலையாக தொடுத்திருக்கின்றேன். இந்த பூமாலை புண்ணியம் செய்த நீங்கள் போட எனக்கு பூமாலை. இந்த கபால மாலை ஒவ்வொரு அரக்கன் கபாலங்கள். ஒரு கபாலத்தை எடுக்கின்றேன், அம்சத்தை கொடுக்கின்றேன், கபால சுரனாக அரக்காக படைக்கின்றேன், தேவலகம் அனுப்புகின்றேன், அடித்து இம்சிக்கின்றேன். மன்னிப்பு கேட்டு ஓடி வந்து கால் விட்டால் உனக்கு மன்னிப்பு இல்லை என்றால் இந்த கரு மாறியா தேவர்களா பார்க்கிறேன். இப்போதே கபால சுரனை படைக்கின்றேன். ஓ நமச்சிவாயம், ஓ நமச்சிவாயம், வாடா வெளியே.
அந்த உலகத்தையும் உடுவால் உருட்டி சண்டை நிர்வாகம் புஜபல பராக்கிரமை செய்தநாயகம். ஆம், இந்த கபால சூரன் பயன் யாவற்றவர்களும் பதறி கதறி சிதறி ஒரு ஆட்சேபனை கிடையாது. இருந்தாலும் நான் யார்? கபால சூரா வா என்ற குரலை கேட்டது. நான் தோன்றிவிட்டேன். என்னை படைத்தது யார் தெரியவில்லையே. அதோ யாரோ ஒருவன் வருகின்றான். யார் என்று பார்க்கலாம்.
விதவிதமா சூப்பு கறி பிரியாணி,
விதவிதமா சூத்து கறி பிரியாணி. ஏய், காலை நேரத்துல ஏன்பா உனக்கு அது?
காலையில விதமா சூத்துக்கறி பிரியாணியா?
ஏய், என்ன சாமி
எறும்புல தெரியும் சூத்துக்கறி.
ஏய், பின்ன என்ன பாடின்னு வர?
காதுல வாங்கி பாடு, பெரிய மனுஷன் மாரி பாடு.
ஏய், என்ன சொல்ற பாடு?
ஆ, விதவிதமா சூப்பு கறி, சூத்து கறி இல்ல.
அதே சூப்பு கறியா?
ஆ, விதவிதமா சூப்பு கறி பிரியாணி உக்காலமோ வாயா பேமானி.
சரி பாடு. ஆ, சாவு சாவு சாவுடா, தூக்கு மாட்டி சாவுடா.
நாங்க தூமானி செத்தா உனக்கு என்ன லாபம்?
இன்னும் கொஞ்ச நேரத்துல உன் பண்ற கலையை போது பாரு.
ஆ, வேலையை பேர் ஆயிரத்தி எட்டு யாரை பாப்ப நீ?
ஏய், ஓ, ஊர் பேர் பண்ற.
இந்த வழியா எத்தனை வரான்?
ஆமா,
யாரும் ஒருத்தன் பீங்கின்னு உட்காந்துக்கிறான். ஆள் யாருன்னு தெரியல.
பிரிங்களா?
ஓ,
அது இல்லப்பா, யாரோ பெனாத்தின்னு சிலை செஞ்சு வச்சுக்கிறாங்க.
பெணாத்தீங்களா?
ஆ ஆ ஏ எறா தீனிப்பா.
பெரிய பைத்தியம் பெணாத்தி சரி செய்யறதுக்கா? ஆ, யாரு இது?
ஆ
ஓய்
ஓ, நீ கூப்பிடு.
ரேஷனு.
நீ ரேஷனா? நீ மரியாதை தெரியாதவனே. இந்த கூப்பன் ரேஷன் நான் இந்தியா வந்து.
ஒன்பது மணிக்கு வந்து நம்ம அஞ்சு மணிக்கு இந்த ஆள் மூஞ்ச பார்க்கணும் நம்ம.
ஆமா.
நீ எங்க தான் படுத்திருந்த நீ?
ஆமா, தெரிஞ்சு போச்சு கூப்பா.
இல்ல, நீ எங்க தான் படுத்திருந்த நீ?
ஏய், யாரா நீ?
நீ யாரு?
நீ யாரா நீ?
மேல காய வைக்கிற உன் மேல மூஞ்சி கஞ்சில கீசு ஓடுற, என் மேல கை வைக்கிறீங்க.
யாரா நீ? யாரா நீ?
நீ யாரு?
யாரே?
நீ யாரு?
நான் யாருன்னே தெரியலடா.
கார் போக்கு.
தாய் யார் போக்கு?
நீ யாரு? நீ எங்க வந்து கேக்குறிய? நான் தினைக்கு இந்த வழி தான் வந்து போறேன்.
ஏய், என் காலிலே கபால சூறாவா என்று ஒரே ஒரு குரல்.
தபால்காரர் சொன்னான், தபால்காரர் சொன்னான்.
ஆமாண்டா, கபால்கார சூரன், கபால்கார சூரன்டா நான்.
வரம் பூரா அடிக்கிறான் நம்மள.
ஏய், கபால சூரன்.
அப்படின்னா ஒண்ணும் புரியல.
ஏய், நான் பிறந்தேனே ஒழிய எடுத்தேனே ஒழிய என்னை படைத்தது யார்?
ஏ ஏ ம் ஏ ஏ ஏ அப்பா அம்மா இல்லாத ஆளு, அட்ரஸே இல்லாத ஆளு நீ.
அப்பா யார்? அம்மா யார்? ஆமாண்டா, ஆமாண்டா.
அப்ப இப்ப இங்க இப்படித்தான் வந்த நீ.
ஏய், நான் பிறந்ததில் நோக்கம்.
ம்,
இப்ப இடத்த ஒண்ணு ஒண்ணு இப்படி அடிக்கிறேன். இதே போல கண்ணுல அவங்க அடிக்க போறேன் நான்.
யாரு?
ஏய், நான் யார் என்று தெரிய வேண்டும் என்றால் எங்க தெரியுமா போக வேண்டும்?
என்ன? ஏ, எங்க போற?
முப்பத்தி முக்கோடி தேவனுக்கெல்லாம் தலைவன் இருக்கின்றான் ஒரு பையன்.
முப்பத்தி முக்கா அப்படி கேவரு, முப்பத்தி முப்பத்தி முக்கா அப்படி கேவர் என்ற தேவர் தேவர்.
முப்பத்தி முக்கோடி தேவர்கள்.
ஆ ஆ ஆ சொல்லு போச்சுக்காத சகல.
ஆ,
என்னடா
மேல கை வச்சு மேல கை வச்சு
என்ன என்ன சொன்னா?
மேல கை வச்சு பேசுற
சகலகலா வல்லவரே.
அப்படி இடையில சொல்லு.
ஆ
மேல மேல கிட்டவா நான் என்ன எட்டு முடிஞ்ச கவலை
இதை நக்கர் நாயக் தெரியாதே வச்சுக்கிறீங்க.
நீ நக்குவாரி நான் எனக்கு தெரியும்.
வர்றாங்க ஓடேந்து ஓடேந்து அடிக்கிறேன்னா.
ஆ, அதனால் தேவலோகம் சென்றால் நான் யார் என்ற விவரம் தெரியும்.
ஆ ஆ சரி. ஆ தெரியும்.
அதனால் இப்போது புறப்படும் தேவ உலகத்தை அறம் செய்ய வேண்டாம்.
ஆ ஆ
இலக்க உயர்வானிலையே, இலக உயர்வானிலையே, செங்கதிர் மல்லிகை
பிறகவும் வானிலையே உலகத்தில்லையே
பூங்குணாவும் யாவும் தழைக்க, பூங்குணாவும் யாவும் தழைக்க, புனிதர் வண்ணதர் வண்ணதர் ஒலிக்க நீலக உயர்வானிலையே செங்கதிர்
உலகத்தில்லையே.
மறி பொழிவது மக்கள் செழிப்பதும் மன்னர் புகழாண்டி எல்லாம் பிழைப்பதும்
படையெடுப்பது மக்கள் என்பதும் உலகில்
மாறி பொழிவது மக்கள் செழிப்பதும் மன்னர் புகழாண்டி எல்லாம் பிழைப்பதும் தாயனிங்கைய கட்டி அழிப்பதும்
அடிப்பது
தாயனிங்கைய கட்டி அழிப்பதும் காணுவார்கள் போல் உலகில் நீலக உயர்வானிலையே செங்கதிர்.
வானிலையே உலகத்தில்லையே.
வணக்கம். நீரளவை யாகுமாம் நீராமல் தான் கேட்டு நூலவை யாகுமா நுண்ணறிவு வேலை வேலையை தவத்திரவை யாகுமாம் தான் பெற்ற செல்வங்கள் தன்னுடைய குலத்தளவை யாகுமாம் உணவு என்று சொல்லியிருக்கிறார்கள். இது எந்த உலகம்? அமர உலகம், பொன்னுலகம். பொன்னுலக வேந்த தெய்வம் கோவன் என்று அழைப்பார்கள். அல்லு மகளும் வருகிறார். என்னிடம் இருக்கப்பட்டவன் இரண்டு வல்லவர்கள் ஒருவரும் காணவில்லை. எங்கே சென்றிருக்கிறார், என்ன செய்கிறார் என்று புரியவில்லை. யார் இங்கே கவலா?
ராஜா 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 மாத்தாங்க ராஜா உணர்த்தாங்க ஐயா தேவேந்திர ஐயா ஐயா வணக்கம் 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 வணக்கம்.
உண்மையான ராஜா கொடுத்தேன்னு
நான் சாராய காட்சி உட்காந்துறாரு
ஆ எனக்கு வேற.
வந்து மரியாதையா தான் சொல்றோம்.
ஏய், எனக்கு முன்னாடி காவலன் என்ன காலத்தாமதம் உனக்கு?
ஆமா. ஓ ஏண்டா கால தமிழ் கேறீங்க ஐயா?
உண்மை.
நீங்க அடிச்சீங்கள தோட்டி திரும்ப கோட்டு எடுத்து மாட்டி உடனே கையை பிடிச்சா பாட்டி அவன் கேட்டா ஒரு நாலு கட்சி சீட்டி அவனுக்கு போய் கடையில காட்டி கீ சீட்டி அடிக்கிற சீட்டி அதை கொண்டு டெய்லர் காட்டி அது ஒரு முறை கூட்டி அதை கொண்டு அவன் வீட்டு ஆணியை மாட்டி உடனே பொண்டாட்டிக்க பாட்டி பெருத்த போட்டி அந்த ஆணியை சீட்டி மாட்டி மறுபடியும் கீழி போசி போல நீட்டி மறுபடியும் டெய்லர் காட்டி அதில் ஓட்டு ஓட்டி அது போய் பொட்டி வச்சு பூட்டி திரும்பி வந்து பாக்க நீங்க அடிச்சு தோட்டி நிக்கிறான்.
தோட்டி பாட்டி பாட்டி சீட்டி காட்டி ஓஹோ காட்டி கூட்டி பாட்டி ஓஹோ பாட்டி நீட்டி காட்டி ஓட்டி பூட்டி. ஆஹா,
அடைச்ச வாடுற கமலாட்டி
யாருடா?
அப்படின்னு அவளை சொல்லிட்டு அரசன் பேட்டி.
ஓ அப்படியோ, ஓடியா கத்தியா கட்டியிருக்கோம் மாடையா.
எப்படியோ
ஏய், இப்பொழுது அரக்கர் தொல்லை இல்லாமல் வந்து கொண்டிருக்கின்றேன்.
ஏ
இப்பொழுது சந்தோஷமா இருக்கு.
வேலை செய்தேன்னு பார்த்தேன்.
சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் இப்ப நீங்க நானும் தன்னந்தனியாக இருக்கின்றோம்.
ஏ சரி, ம்,
நீ உள்ளே போக வேண்டும், என்னுடைய மனைவியை கையோடு அழைத்து வர வேண்டும்.
நான் உள்ள போன உன் முன்னாடி ஜாமீன் இட்டு வர போறியா?
டேய், அதல்லடா, உன்னுடைய கணவர் அழைத்தார் என்று என்னுடைய மனைவி இருக்கின்றாள் இந்திராணி என்று சொல்லக்கூடிய சசி, அவளை கை அழைத்து வாடா.
ஆ சரி. ஸோ உன் முன்னாடி கையோட இழுத்துன்னு வரணும்.
அதே இருந்தா சூத்து தெரிஞ்ச கரம்போங்க.
ஓ, ஐசின்னு வரணும்.
ஆமா.
தெரிவித்தோண்டா.
அருள் தருவாரி ஆனந்த ஒய்யா, அருள் தருவாரி ஆனந்த ஒய்யாரி அம்மா அருள் தருவாய் என் தாயே அம்மா அம்மா அருள் புரிவாய். ஆலயங்கள் தேடி வந்தேன் தேவி உன்னை நாடி வந்தேன்.
ஆலயங்கள் தேடி வந்தேன் அம்மா உன்னை நாடி வந்தேன்.
ஆலயங்கள் தேடி வந்தேன் தேவி உன்னை நாடி வந்தேன். என்னையும் வதைக்கலாமோ துன்பத்தையும் கொடுக்கலாமோ,
என்னை நீயும் வதைக்கலாமோ துன்பத்தையும் கொடுக்கலாமோ,
என்னையும் வதைக்கலாமோ துன்பத்தையும் கொடுக்கலாமோ. அம்மா என்ன தாயே அருள் தருவாயே, அம்மா அருள் தருவாய் என் தாயே அம்மா அம்மா அருள் புரிவாய். கன்னியான எந்த வாழ்வு கண் கலங்கிடலாமோ,
கனியான எல்லை வாழ்வு கண்களை வாழலாமோ,
கன்னியான எந்த வாழ்வு கண் கலங்கிடலாமோ. காலத்தின் துன்ப வீணை அழுதாலும் தீர்ந்திடுமோ,
காலத்தின் துன்பமில்லை அழுதாலும் இருக்கலாமோ.
காலத்தின் துன்ப வீணை அழுதாலும் தீர்ந்திடுமோ. அம்மா என்ன தாயே அருள் தருவாயே, அம்மா தருவாய் என் தாயே அம்மா அம்மா அருள் புரிவாய்.
அம்மா உன்னை தொழுதே.
அன்பு வணக்கம். நான் யார்? இது நாடு இதுதான் பொன்னுலகம், தேவலகம் சொல்வார்கள். இந்த தேவலகத்தை ஆளக்கூடிய தேவேந்திரனுக்கு ஆசை மனைவி, அழகு மனைவி, எனது பெயர் தான் இந்திராணி, இந்திராணி என்று சொல்வார்கள். சுவாமியை பார்க்க வேண்டும், காவலனை பார்க்க வேண்டும், பார்க்கலாம். ஏண்டா அழகு,
வாமா வைக்கிறோமா? என்ன நான் என்னத்தான் வைப்பேன்னு நினைக்கிறேன்.
என்னத்தை வைக்கிற? நீ என்னத்தை வைக்கிறன்னு பாக்குற?
வணக்கம் வைக்கிறேன்னு சொன்னோம்.
அப்படி சொல்லு.
வணக்கம் வைக்கிறது அம்மா நீட்டு போவோம், சுருக்கி வைக்கிறேன்.
அம்மா நேற்று போவோம். அப்படியா? காவலா, அவரை பாத்தியா?
ஓ வராரு அவரு.
வராரா?
ஐயோ உன்னை பார்க்கல, அவரு முறுக்கி அவரு.
முறுக்கி நகராரு.
ம் ஆ அத வராரு பாரு.
ஐயோ, சீக்கிரம் கூட்டுக்கிட்டு வாடா.
அத எங்கோ ஐயா வாங்க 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 வாங்க.
எங்கே?
ஆ நம்ம பொண்டாட்டி வந்துட்டாங்க.
என்னடா நான் நீ ஒன்றரை முடிச்சு நான் ஒன்றரை முடிச்சா போட்டு கால நேரத்துல தாள் விட்டுடைய மகன் உனக்கு.
நம்ம பொண்டாட்டி வந்துட்டாங்க. என்ன சொன்னாங்க? ஆ
என்னங்க அத்தான், அவர்கள் அத்தான், அவர்கள் அத்தான். தொழுதிடும் கோவில் துணை வரும் காவல், என் வாழ்வில் புது வீடமே என் சுவாமி, என் வாழ்வில் புது வீடமே என் சுவாமி, என் வாழ்வில் புது வீடமே.
சொல்லிக்கலாம்.
தொழுதிடும் கோவில் துணை வரும் போது என்னால் துணை எல்லோ நாதாம் என்னால் துணை எல்லோ.
தொழிலிடும் கோவில் துணை வரும் காவல், என் வாழ்வில் புது வீடமே என் சுவாமி, என் வாழ்வில் புது வீடமே என் சுவாமி. பொன்னான போது வாழ்வு என்னாலும் நலம் காண பொன்னான ஊர்கோலமே. அத்தா, பொன்னான புது வாழ்வு என்னாலும் நலம் காண பொன்னான ஊர்கோலமே. கேளாத வரம் ஒன்று கேட்காமல் பெறுவதன்று, கேளாத வரம் ஒன்று கேட்காமல் பெறுவதன்று, மாறாமல் தவமேற்றினேன் நானே, மாறாமல் தவமேற்றினேன் என் சுவாமி, மாறாமல்
தொழுதிடும் கோவில் துணை வரும் போது என்னாலும் துணை எல்லோ என் வாழ்வில் என் தான் துணை என்றோ.
என்னங்க அன்பு மனைவி இந்திராணிய வாழ்த்துகள் சுவாமி.
என்ன இந்திராணி?
என்னங்க?
அம்மாடியே பாக்கியவதி,
அம்மாடியே பாக்கியவதி,
அம்மாடியே பாக்கியவதி, அற்புதம் மிகுந்த பெண்கள், அற்புதம் மிகுந்த பெண்கள் இப்பூவே சிலாக்கியவதி, அம்மாடியே பாக்கியவதி.
அற்புதம் மிகுந்த பெண்கள் புள்ளத்திலாக்கியவதி, அம்மாடியே பாக்கியவதி.
இம்மாநிலத்தனிலே இதை சொல்ல யாரும் இல்லை,
ஆஹா, என்னங்க?
இவ்வாறு யாரும் இல்லை.
இம்மாநிலத்தனிலே இதை சொல்ல யாரும் இல்லை. தப்பிதம் இல்லாமலே, தப்பிதம் இல்லாமலே தரணியில் உந்தனுக்கு
அம்மாடியே பாக்கியவதி.
வாழ்க வளமுடன் இந்திராணி. எழுந்துரு.
அப்படி ஆட்டு சுவாமி.
இன்னுமா முடியாது இருக்குது.
என்னது?
பாக்கி வை பாக்கி வைன்றீங்க.
ஏய், பாக்கி வாங்கிதான் கட்டிங் போட்டு வந்திருக்கான். முடிக்கு பார்க்கல.
சரி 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 அப்புறம் சரி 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 அப்புறம் ஆ
எவ்வளவு பயம் தெரியுமா தம்பி? கணவன் மனைவி என்றால் எங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும்.
சரி ஒரு ஐநூறு கொடுங்க.
நாங்க என்ன எங்க வட்டி கடை வச்சு நடத்துறவங்க கொடுக்கறதுக்கு?
ஏய், என்ன காவல நானும் எங்க வீட்டுக்காரும் நாங்க குசு குசுன்னு பேச போறோம்.
அஞ்சு வருஷம் கேட்க போறேன். ஓ ஆ நாத்த நாரின்னு கதை குசு குசு நீங்களே காதோடு காது
என்னது கிசு கிசுன்னு பேச போறோம்.
டேய், நாங்க ஆசை வந்தா பேசிக்குவோம்.
கோவம் வந்தா கீசியும்.
போடா போடா, நாலு நேரத்துல ஏன்டா பிரிக்கிறோம்? போடா
போடா உள்ள போ.
போடா.
சந்தோஷமா இருக்கு பாரு நீங்க.
என்ன
இல்ல
இருந்து என் மேலே கை வச்சு வெளில வந்த காலையில நாலரை மணிக்கு அங்க கை வச்சுக்கிற நாலே முக்கால் உனக்கு இன்னைக்கு தான் திருநா உனக்கு இன்னைக்கு
என்னடா என்ன பண்ண முடியும்?
டேய், அம்மா திருநா பாதுகாப்பா வந்துக்கிறேன் நான்.
ஏய், எத்தனை பேர் வந்தாலும் என்னுடைய மனசுக்கு எனக்கு கவலை கிடையாதுடா.
போடு உள்ள.
உனக்கு ஒண்ணும் பண்ண முடியாதான்.
ஆமா,
உள்ள ஒருத்தன் தீர்ச்சின்னு உக்காந்துக்கிறான்.
போடா போடா போடா.
என்ன ஒன்பது மணிக்கு பார்த்தா படுத்து எடுத்து போட்டு அதுல இருந்து தீர்ச்சிங்கிறான் ஒருத்தன்.
யாரு? இருக்கிறோம் ஒன்பதா?
இன்னைக்கு ஆஹ் ஒன்பது மணிக்கு பார்த்தா ஆளு உக்காந்து தீர்ச்சிக்கிட்டு தீர்ச்சின்னு இப்பதான் அது ஊருக்கு ஏறிச்சு பழகுது.
போடா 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 போடா.
வந்து ஒரு தீர்த்து கட்டு
எத்தனை ஊருக்காரனாலும் ஒண்ணு பண்ண முடியாது. போடா நீ.
வார வார வார.
என்னங்க அத்தா, உங்களை பார்க்கும் பொழுது எனக்கு எப்படிதான் இருக்குது மாமா?
கண்மணி, பார்க்கும் பொழுது எப்படி?
உசிராடா இருக்கே உண்மையில தானே, உள்ளமெல்லாம் நிறைஞ்சே மாமனே. உசிராடா இருக்கே உண்மையில தானே, உள்ளமெல்லாம் நிறைஞ்சே மாமனே. உன்னை விட்டு என்ன பிரிஞ்சு, என்ன விட்டு உன்னை பிரிஞ்சு ஆண்டவனு வாடுகிறான் அழகத்தானே.
வண்டி தோப்பு நாம உறவு வேலையிலே ஏ மாமா ஒரு குடுக்கே உளுந்து கொல்லையிலே. வண்டி தோப்பு நாம உறவு வேலையிலே ஏ மாமா ஒரு குடுக்கே உளுந்து கொல்லையிலே. என்ன கட்டி பிடிச்சேன் கரும்பு காட்டிலே ஏ மாமா காதல் புரிஞ்சேன் களத்து மேட்டிலே. ஒத்தையடி பாதையிலே வழி மறிச்சேன் சச்சின்னு பேசினு கையை பிடிச்சேன். கோபப்பட்டு பேசும் போது தானச்சேன் கண்ணீர் விட்டு அழுகும் போது தொடச்சி விட்டு மறப்பேனா உன்னை என்னாலும் ஏ மாமா. கார்த்திகை மாசம் கட்டி சத்தம் கேட்டா ஏ மாமா ஆவணி மாசம் தொட்டி சத்தம் கேட்டா. கார்த்திகை மாசம் கட்டி சத்தம் கேட்டா ஏ மாமா ஆவணி மாசம் தொட்டி சத்தம் கேட்கும். என்ன கட்டி அடத்தா கண்ணு மறையும் முன்னே நானும் பொட்டோடு பூவோடு போய் சேர வேண்டும். ஒத்தையடி பாதையிலே வழி மறிச்சு சச்சின்னு பேசினு கையை பிடிச்சேன். கோபப்பட்டு பேசும் போது தானச்சு கண்ணீர் விட்டு அழுகும் போது தொடச்சி விட்டு மறப்பேனா உன்னை என்னாலும் ஏ மாமா.
முன்னாடி காதல கட்டி விடுவோம், புத்தி இல்லாதவன் தான் கட்டி விடுவான்.
ஏய்
இருப்பான்.
ஆ
டேய் இந்திரா! ஏய், வந்திருப்பது யார் என்று தெரியாமல் ஏடா நாய்க்காக பேய்க்காக மடையா? அது ஏய்
காது
என்னங்க
அதிகமா பேசாத, உனக்கு ஆட்டோ டூக்கு.
ஏண்டா யார் அவன்? ஆட்டோவா? ஏய் ஏண்டி நீ ஒரு பொம்பளை தானே, வந்திருப்பது யாருன்னு தெரியாம எந்த நீ காதலுங்க?
என்னங்க
என்ன காதல்?
ஆ என்ன?
என்னங்க இங்க வாங்க. திறந்த வீட்டுல என்ன நுழையும்? நாய் தான் நுழையும்.
ஆஹா ஆக
ஆமா.
அந்த மாதிரி நுழைஞ்சிட்டானுங்க.
ஆ எப்படி
அவன் மீசைய பாத்தீங்களா? பெண்கள் உபயோகப்படுத்துவாங்கள தொடம்ப கட்ட அந்த மாதிரி இருக்குது அவன் மீச.
ஏய் ஏய்
இவன் யாரு தெரியுமா?
யாரு?
பெருமை? ஏன் பெருமை?
ஏறி போன கட்ட பயிர்கள் மட்டும் சம்பந்தம் போட்ட அவன்.
ஓய் இங்குதானே ஆணவம் கொண்டவளே, உன்னை விட மாட்டேன்.
மேல மேல கையை வைக்க கூடாதுன்னு பார்த்த வந்து இருக்குது.
டேய் டேய் டேய், நீ ஆம்பளை காண பொம்பளை பேச விட்டு பேசுகிறாயே.
ஏய், எங்க குடும்பத்துல நான் பொம்பளை கூட இருப்பான், ஆம்பளை கூட இருப்பான்.
டேய் உன்னை நான் இனி சும்மா விடப்பா.
அதெல்லாம் ஒன்னே தான் கேட்டான்.
என்னங்க, நான் அரண்மனையில பால் பழத்தோட காத்திருக்கிறேன்.
ஆ,
போ போ.
ஆ, என்னங்க?
உதவித்தோட பால் மட்டும் எனக்கு எடுத்து வை, பழத்தை நீ சாப்பிட்டு உடம்பை தேத்து.
அப்படியா? நான் சாப்பிடுறேன்.
அதான்.
பால் குழம்பு வைக்காத, பட்டு தூங்கிட்டு வரியா?
யா,
கூழ் குழம்பு போய் வயசு நக்கின்னு உட்காந்துருப்பியா?
ஆமா, போடா.
நீங்க ரெண்டு பேரும்
ஏய் அடி இந்திரா, அடி இந்திரா, உனக்கு இந்த மதம் வந்தது என்னடா? இந்திரா உனக்கு இந்த மதம் வந்தது என்னடா? இந்திரா உனக்கு இந்த மதம் வந்தது என்னடா? மந்தாடி கொள்கின்றாரா? மந்தாடி கொள்கின்றாரா? இந்திரா உனக்கு இந்த மதம் வந்தது என்னடா? ஆணவம் கொண்டவனே
மரியாதை வந்த வழி பார்த்து போய்விடி, இல்லை என்றால் என்ன நடக்கும் என்று புரியாது. ஏ அரக்கனே, கசக்கி உந்தனை கசப்பிடுவே.
ஏய்
கையில் கசக்கி, கையில் கசக்கி, கையில் கசக்கி, உன்னை கச கசவென்று கசக்கி உந்தனை கசப்பிடுவேன். கசையால் உன் தசையை கொய்குவேன். கசையால் உன் தசையை கொய்குவேன். பெண்டுகள் மத்தியில பேசத்தக்க மூடா, பெண்டுகள் மத்தியில பேசத்தக்க மூடா. பெய்ய உனக்கென்ன பல்லாத வாயடா, பெய்ய உனக்கென்ன பல்லாத வாயடா. என்ன மென்ன கொண்டு இங்கு வந்தாய் ஜோரா, என்ன மென்ன கொண்டு இங்கு வந்தாய்? கச கச கசக்கி உந்தனை கசப்பிடுவேன்.
அது அது குணமா ஊமா. நான் அப்பயே சொன்னேன்,
ஏய்
என் மேல கைய வைக்காத, உனக்கு நீ என்ன நடக்கும்னு சொன்னு கேட்டியா? ஒன்பது மணிக்கு சிரிக்க ஆரம்பிச்சு பார்த்தா அஞ்சு மணி தான் முடிஞ்சதுன்னு சொன்னேன்.
சுத்தமா முறுக்கு உடஞ்சி போயிருக்குதடா.
அது இனிமேல்.
ஏய் ஆணவம் கொண்டவன்.